குரு வந்து ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறது நல்லது அல்ல. திடீர்னு பஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திருடர்களுடைய தொல்லைகள் நிறையா இருக்கும்.
சாமி வணக்கம். சாமி,
வணக்கம்.
நீண்ட நாள் கழிச்சு உங்களை வந்து சந்திக்கிறோம்.
ம்
சாமி, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்டிகுலர் குரு பெயர்ச்சி நடந்திருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி வந்து இந்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கும் சரி, இந்த நாட்டு மக்களுக்கும் சரி, எந்த மாதிரி நன்மைகள் நடக்குங்களா இல்லை தீமைகள் அதிகமாக நடக்குங்களா? இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்க சாமி?
குரு பயிற்சி பலனை எடுத்து பார்க்கும்போது இந்தியாவுடைய ரா கிரகங்கள், ராசி பலன்கள் இதெல்லாம் நம்ம கணிச்சு எடுக்கணும். நீங்கள் தமிழ்நாட்டுடைய பலன்கள்லாம் கணிச்சு பார்க்கும்போது பொதுவாக வந்து நாட்டுக்கு வந்து குரு பயிற்சி நன்மையை தான் தரும்னு எழுதியிருக்குது. ஆனால் அது குரு பயிற்சினால் நன்மைகள் தந்தாலும் குரு வந்து ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறது நல்லது அல்ல. ஏன்னா அது சுக்கிரனோட வீடு. கெட்ட வீட்டில் போய் நல்லா உட்காந்தா அவனால் நல்லது செய்ய முடியாது. நாட்டில் வந்து திடீர்னு பஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திருடர்களுடைய தொல்லைகள் நிறையா இருக்கும். தெய்வ வழிபாட்டுக்கு, ஆன்மீகத்துக்கெல்லாம் இது கொஞ்சம் இடையூறான காலமாக இருக்கும்.
பொதுமக்களுக்கு இப்போ சாதாரண உழைக்கிற மக்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து
அதாவது வந்து சுக்கிரன் வீட்டில் குரு உட்கார்ந்துருந்தால் என்ன பலாபலன் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரனோட வீட்டில் குரு உட்கார்ந்ததுனால கெட்டவங்களுக்கு இந்த ரெண்டாம் தர பிஸ்னஸ் எல்லாம் சொல்கிறேன் பார்த்தியா, போதைப் பொருள், கஞ்சா, கள்ளக்கடத்தல் இதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அதிகரிக்கும், நிச்சயமாக அதிகரிக்கும்.
அது மட்டும் தான் சார் சொல்கிறேன்.
கள்ளச்சாராயத்தினால சாவுகள் நிறையா வரும். ரெண்டாவது மழை பெய்யாமல் பஞ்சம் வரும். மழை நிறையா பேஞ்சு வெள்ள சேதம் வரும்.
ஓ சரிங்க சார்.
இந்த மாதிரி உலகத்தில் வந்து பருவநிலைகளால் பல மாற்றங்கள் ஏற்படும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொடிய வியாதிகள் எல்லாம் வந்து இந்த வெயிலின் தாக்கத்தால் வரும்னு முதல்ல எச்சரிக்கை பண்ணேன். ரெண்டாயிரத்தி முப்பது நாளில் உடம்புல ஒருத்தன் ஒட்டு துணி கூட போட முடியாத அளவுக்கு கொப்பளங்கள் வரும்னு சொல்லியிருக்கேன். எப்படி கொரோனா விட ஒரு கொடிய வியாதி, அந்த மாதிரி ஒரு வியாதிகளாக வரக்கூடிய நேரங்கள் இப்போ வந்துட்டு இருக்குது.
சரிங்க
ஏன்னா உலகத்தில் அதர்மம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அதர்மத்துடைய இந்த குரு பயிற்சி வந்து நல்லதாக எனக்கு தெரியல. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதுக்கெல்லாம் வந்து இப்போ நல்லதாக தெரியல. பொதுவாக வந்து உலகத்துக்கு வந்து இது ஒரு கொடூர காலமான காலம் தான். ஏன்னா ராகு கேது பயிற்சி நேரத்துலேயே நான் சொன்னேன், போர்கள் நிறையா வரும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் உக்ரைன் போர் வந்தது. அதுக்கப்புறம் பாலஸ்தீன போர் மூணு இருக்குது. அங்கங்கே வந்து சண்டைகள் வந்துட்டு இருக்குது. நாட்டில் வந்து பொருளாதாரத்தில் நிறைய நாட்டில் சிக்கல் நடந்துட்டு தான் இருக்குது.
சரிங்க சாமி. இந்த குரு பெயர்ச்சி பலன்களை வச்சு இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய ஜாதகத்தை வச்சு எதாவது கணிச்சு அவர் ஜாமீன் கிடைக்குங்களா அவருக்கு?
ம்
இந்த சிறைவாசம் வந்து அவர் விடுபடுவாரா?
உண்மையிலேயே வந்து இது ஒரு நான் எதிர்பார்க்காத கேள்வி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும். இந்த குரு அவருக்கு நல்லா பண்ணுவார்.
கண்டிப்பாக நல்லது பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம், பாருங்கள், அடுத்த ஒன்று ரெண்டு கட்டத்தில் போது அவருக்கு ஜாமீன் வெளியே வந்துடுவார்.
சரிங்க சார்.
நான் தான் சொன்னேன்ல, இந்த குரு வந்து எப்படி பண்ணுவார்னா, இப்போ குரு சுக்கிரன் வீட்டுக்கு போகிறதுனால கெட்டவங்களுக்கு பூரா யோகம் வரும்.
கெட்டவங்களுக்கு பூரா யோகம் வரும்.
யோகம் வரும்ன்ற.
நல்லவன் கொஞ்சம் சிரமப்படுவான். நல்லவன் எப்பவுமே சிரமப்பட்டுக்கிறான், அது பெரிய இது இருக்கல. இப்போ இருக்கிற சொல்ல கெட்டவன் இந்த கள்ளக்கடத்தல் அயோக்கியங்களுக்கெல்லாம் வந்து மோசடி பேர்வழிகள்லாம் வந்து அதிகரிப்பாங்க.
சரி.
இப்போது மேச கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா மேச ராசியில் குரு பகவான் இருந்தார். மேச ராசியில் குரு பகவான் இருந்தார், செவ்வாயோட வீட்டில் இருந்தார். அதனால் பார்த்திங்கன்னா நிறைய மோசடி நிறைய நடந்தது. நிறைய மோசடி பூரா பார்த்தீங்கன்னா எத்தனை எத்தனை க இப்போ பல்லாயிரக்கணக்கான கோடி எம்எல்எம்ல மோசடி, கோல்டில் மோசடி,
கண்டிப்பா நடந்ததுங்க.
அப்புறம் எக்கச்சக்கமான பல்லாயிரக்கணக்கான கோடி பணங்களை வந்து மக்கள் போன வருஷம் இழந்தாங்க. அதெல்லாம் மக்கள் ஏதாவது ஞாபகம் வச்சுருக்காங்களா? எத்தனை போராட்டம் யோசிச்சு பாருப்பா. ஒரு கோயிலுக்கு போய் ஒரு கோயிலில் போய் ஒரு தட்லேயோ இல்லை ஒரு சாமிக்கோ வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாயோ ஒரு பத்தாயிரரூவா கொடுக்குற கூட எவனுக்கு மனசு இருக்காது. ஆனால் கொண்டு போய் லட்சக்கணக்கில் கொண்டு போய் இந்த ஆருத்ரா கோல்டு, அப்புறம் எம்எல்எம் பிஸ்னஸ், என்னென்னமோ பிஸ்னஸில் டெய்லி பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ஏமாற்றிட்டா, எழுநூறு கோடி கொடுத்தா, ரெண்டாயிரம் கோடி ஏமாற்றிட்டா.
ஆமா.
சாதாரணமாக இருக்கிற பொண்ணெல்லாம் வந்து ஐம்பது கோடி இருபது கோடி வசூல் பண்ணி ஒரு கம்பெனியில் கொண்டு கட்டியிருக்குது. ஒரு கூலி தொழிலாளி. அப்போ எப்படி இருக்குது உலகம்? ஆசையினுடைய வெளிப்பாடாக போனனால ஏமாத்துக்காரருக்கு சதுரங்க வேட்டை ஆயிடுச்சு.